கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஏதோ ஒரு காரியத்தை துவங்க போகிறீர்களா? அல்லது ஒரு காரியத்தை துவங்கி இருக்கிறீர்களா? இந்த காரியம் வாய்க்குமா வாய்க்காதா என்று பல கேள்விகளா? சுற்றியுள்ளவர்களுடைய வார்த்தைகளினால் சோர்ந்து போய் மற்றவர்கள் இப்படி சொல்லுகிறார்களே, நான் சரியா இதை செய்யவில்லையோ, நான் அவசரப்பட்டு இதை துவங்கி விட்டேனோ என்று ஒரு சில காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? இல்லை, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். நீ என்ன காரியங்களை செய்கிறாயோ அதை நான் வாய்க்க பண்ணுவேன். நீ செய்கிற எல்லாவற்றிலும் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசிர்வதிப்பேன். நீ தொடங்கின இந்த காரியத்தில் நான் உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன். உன்னோடு கூட நான் இருந்து நான் உன்னை ஆசிர்வதிப்பதை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பார்ப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்றைக்கு சகரியாவின் நாட்களிலும் அவன் எதை செய்தானோ ஆண்டவர் அவனுடைய காரியங்களை வாய்க்க செய்தார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? முதலாவது, அவன் ஆண்டவருடைய தரிசனத்தில் புத்திமானாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது இதை மூல மொழியாக்கங்கள், ஆங்கில மொழியாக்கங்கள் தேவனுடைய தரிசனத்தை புரிந்து கொண்டவனாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, எந்த ஒரு நபர் ஆண்டவர் தன்னை குறித்து என்ன தரிசனம் வைத்திருக்கிறார் என்று சொல்லி அந்த தரிசனத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் ஓடுகிறார்களோ அவர்கள் எதை செய்தாலும் ஆண்டவர் அதை வாய்க்க செய்வார். அவருடைய தரிசனத்தை நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன், ஆகவேதான் நான் இந்த காரியத்தை எல்லாம் செய்கிறேன் என்று நீங்கள் எதை எதை எல்லாம் செய்கிறீர்களோ ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுவார். இரண்டாவது, அவனிடத்தில் காணப்பட்ட ஒரு நல்ல குணம், அவன் தேவனை தேடுவதற்கு தன்னை அர்ப்பணித்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் ஒரு சில மொழியாக்கங்கள் தேவனுக்கு பயப்படுகிறதற்கு என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தேவ ஜனமே, எந்த ஒரு நபர் தேவனுக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரை தேட தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் செய்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். கடைசியாக சொல்லுகிறது, அவன் தேடின நாட்களில் எல்லாம் ஆண்டவர் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார் என்று. தேவ ஜனமே, ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் கர்த்தரை உண்மையாய் தேடுவீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். நீங்கள் கர்த்தரை உண்மையாய் தேடுவீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுடைய காரியங்களில் கூட இருந்து உங்களை நடத்துவார்.
தேவ ஜனமே, இன்றைக்கும் என் காரியம் வாய்க்குமோ வாய்க்காதோ என்று கலங்கி கொண்டிருப்பீர்கள் என்றால் ஆண்டவருடைய நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நிச்சயம் வாய்க்கும். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது, அவர் நம்மை எதற்கு அழைத்தாரோ அல்லது என்னை குறித்து அவர் என்ன தரிசனம் வைத்திருக்கிறாரோ அதை புரிந்து கொண்டு நடக்க என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று அர்ப்பணியுங்கள். இரண்டாவது, அவருக்கு கீழ்ப்படி அவருடைய ஆலோசனைக்கு செவி கொடுக்க, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்வேன் என்பதற்கும் அவருக்கு பயந்து நடப்பதற்கும் உங்களை ஒப்புக் கொடுங்கள். கடைசியாக அவரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்திலும் தேடுங்கள். நீங்கள் அவரை முன்வைத்து தொடங்குகிற எந்த காரியமும் நிச்சயம் தோற்று போக அவர் விடமாட்டார். நீங்கள் அவரை முன்வைத்து தொடங்குகிற எந்த காரியத்திலும் நீங்கள் தீமையை பார்க்க மாட்டீர்கள். ஒருவேளை அது ஆண்டவருக்கு பிரியமில்லாததாய் இருக்குமானால் கூட அவரே அதை தடுத்து நிறுத்துவார். ஆனால் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவரை முன்வைத்து செய்யுங்கள். இன்றைக்கும் உங்களுடைய எல்லா காரியங்களையும் தேவன் வாய்க்க செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.